Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது நாமம் தொடங்கி அறுநூற்றி எழுபத்தி நான்காவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் சர்வாதாராயை நமக என்பதாகும். அனைத்துக்கும் ஆதாரமாய் இருப்பவள். அனைத்தும் ஓரிடத்தில் நின்றிட, இயங்கிட, சுழன்றிட ஓர் ஆதாரம் தேவை. அண்டங்கள் முதல் சிற்றுயிர் ஈராக உள்ள அனைத்துக்கும் ஆதாரமாக இருப்பவள் அம்பிகை. அறுநூற்றி அறுபதாவது நாமம் ஓம் சுப்ரதிஷ்டாயை நமக என்பதாகும். சிறந்த இருப்பிடமானவள், ஆதாரமாக இருப்பவள், நிரந்தரமாகவும் இருப்பதால் நல்ல இருப்பிடமாகிறாள். மற்ற இருப்பிடங்கள் காலத்தால் மறையும், மாறும். என்றும் மாறாத அழியாத இருப்பிடமாக விளங்குபவள் தேவி. அறுநூற்றி அறுபத்தி ஓராவது நாமம் சத் அசத் ரூபதாரிண்யை நமக என்பதாகும். நிலைத்ததும் நிலையற்றதும் ஆகிய பொருட்களின் வடிவானவள். முக்காலத்திலும் உள்ளது சத், உண்மையானது, அதுவே பரம்பொருள். மற்றவை சில காலம் இருந்து மறையக்கூடியவை, அவை அசத். இரண்டின் வடிவமாகவும் இருப்பவள் அம்பிகை. அறுநூற்றி அறுபத்தி இரண்டாவது நாமம் ஓம் அஷ்டமூர்த்தியை நமக என்பதாகும். எட்டு வடிவம் கொண்டவள். சிவபெருமானையும் அஷ்டமூர்த்தி என்று போற்றுவர். பவன், ஷர்வன், ஈசானன், பசுபதி, ருத்ரன், உக்கிரன், பீமன், மகான் என்பவை ஈசனின் எட்டு வடிவங்களாகும். பஞ்சபூதங்களும் முச்சுடர்களும் ஆகிய எட்டு வடிவங்கள் உடையவன் என்றும் கூறுவர். அவ்வடிவங்கள் அனைத்திலும் விளங்குபவள் தேவி. எட்டு லக்ஷ்மிகள், எட்டு மாதாக்கள், வசினி முதலான எட்டு வாக்தேவிகள் போன்ற வடிவங்களிலும் திகழ்பவள். அறுநூற்றி அறுபத்தி மூன்றாவது நாமம் ஓம் அஜாஜேத்ரியை நமக என்பதாகும். அவித்தை என்னும் அறியாமையை வெல்பவள். சிவபெருமானின் திருவடியில் கிடக்கும் முயலகன் அவித்தை என்னும் அறியாமையின் சின்னம். முருகன் அடக்கிய ஆட்டுக்கிடா அறியாமையின் சின்னம். அம்பிகை வதைத்த மகிடன் அறியாமையின் சின்னம். ஞானமே வடிவாகிய தேவி அறியாமையை வெல்கிறாள். அறுநூற்றி அறுபத்தி நான்காவது நாமம் ஓம் லோகயாத்ரா விதாயின்யை நமக என்பதாகும். உலகங்களின் யாத்திரையை நடத்தி வைப்பவள். உலக மக்களின் வாழ்க்கை பயணத்தையும் உலகங்களின் இயக்கம் என்னும் பயணத்தையும் அம்பிகையே நடத்துகிறாள்.
வெளியூருக்கோ அல்லது வெளிநாட்டிற்கோ பயணம் மேற்கொள்ள விரும்புவோர் பலவிதமான ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டியுள்ளது. தற்காலத்தில் சிறு பயணம் மேற்கொள்ளவே பெரும் பொருள் தேவைப்படுகிறது. உலகப் பெரும் பயணத்தை ஓயாது நடத்தி வரும் அம்பிகையின் பணி எத்தனை மகத்தானது! எனினும் அவளுக்கு அனைத்தும் விளையாட்டுதான். அறுநூற்றி அறுபத்தி ஐந்தாவது நாமம் ஓம் ஏகாக்கின்யை நமக என்பதாகும். தனித்து இருப்பவள். உலகப் பெரும் பயணத்தை நடத்திட எத்தனை பேர் அம்பிகைக்கு உதவியாக இருக்கிறார்கள்? ஒருவரும் இல்லை. அவள் தனித்து நின்றே அதனை எளிதாக நிகழ்த்துகிறாள். அறுநூற்றி அறுபத்தி ஆறாவது நாமம் ஓம் பூமரூபாயை நமக என்பதாகும். அனைத்துமாக இருப்பவள். தனியாக நிற்பவளே அனைத்துமாகவும் விளங்குகிறாள். உலகெங்குமாய் நின்றாள், அனைத்தையும் நீங்கி நிற்பாள் என்ற அபிராமி அந்தாதி சொற்றொடர் பூமரூபா ஏகாக்னி என்ற இவ்விரு நாமங்களின் எளிய தமிழ் விளக்கமாக இங்கே அமைந்துள்ளது. அறுநூற்றி அறுபத்தி ஏழாவது நாமம் ஓம் நிர்த்வைத்தாயை நமக என்பதாகும். இரண்டல்லாதவள். அனைத்துமாக இருத்தலும் நீங்கி நிற்றலும் அவளுக்கு ஒன்றேயாகும். வேண்டுதல் வேண்டாமை போன்ற இருமை அற்றவள் தேவி. அறுநூற்றி அறுபத்தி எட்டாவது நாமம் ஓம் துவைத்த வர்ஜிதாயை நமக என்பதாகும். இரண்டாவதிலிருந்து நீங்கியவள். ஒன்றே பரம்பொருள், அது ஒருபோதும் இரண்டாவதில்லை. அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது நாமம் ஓம் அன்னதாயை நமக என்பதாகும். உணவளிப்பவள். எல்லா காலத்திலும் எல்லா உயிர்களுக்கும் உணவளிப்பவள். கருப்பையில் உள்ள ஜீவனுக்கும் கல்லிடைப்பட்ட தேரைக்கும் உணவு கொடுப்பவள் அம்பிகை. கருவில் இருக்கும் குழந்தைக்கு தொப்புள் கொடியின் வழியே உணவை அனுப்பும் அற்புத சக்தி யார்? குழந்தை பிறந்தவுடன் தாயின் மார்பகத்தில் பாலை சுரக்கச் செய்வது யார்? மரத்திற்கு வேரின் வழியாக ஊட்டச்சத்தை எடுத்துச் செல்வது யார்? அனைத்தும் தேவியே. அதனால் தான் அவளை அன்னபூரணி என்றனர். காசியில் அன்னபூரணியாக எழுந்தருளி அவள் அனைவருக்கும் அன்னம் கொடுத்தாள். சிங்கை நமச்சிவாயரின் பெண் பருவமெய்தி தனியிடத்தே இருந்த பொழுது அப்பெண்ணின் வடிவில் சென்று அவருக்கு உணவளித்தாள் பாபநாசம் உலகம்மை. வடலூர் ராமலிங்க வள்ளலாருக்கு அவரது அண்ணியாரின் வடிவில் சென்று அன்னமளித்தாள் திருவொற்றியூர் அம்பிகை. போத்தன்னா என்ற தெலுங்கு கவிஞரின் வீட்டுக்கு விருந்தினர்களாக வந்திருந்த அவரது தாய்மாமனான ஸ்ரீநாதருக்கும் அரசாங்க பரிவாரங்களுக்கும் விருந்து சாப்பாடே வழங்கியருளினாள் அன்னை கலைவாணி.
அறுநூற்றி எழுபதாவது நாமம் ஓம் வசுதாயை நமக என்பதாகும். செல்வத்தை அளிப்பவள். அஷ்ட வசுக்கள் எனப்படும் எண்வகை செல்வங்களையும் தருபவள் அம்பிகை. சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே என்றும் தனம் தரும் என்றும் அபிராமி கடைக்கண்களே என்றும் அபிராமி பட்டர் அழகாய் உரைக்கிறார். அறுநூற்று எழுபத்தி ஓராவது நாமம் ஓம் விருத்தாயை நமக என்பதாகும். முதிர்ந்தவள். என்றும் இளமையிலே இருந்தாலும் அவள் அனைவருக்கும் முன்னர் தோன்றிய மூத்தவள். அறிவால் அனுபவத்தால் மூத்தவள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்தவள் அம்பிகை. விருத்தாச்சலத்தில் விருத்தாம்பிகை என்ற பெயருடன் திகழ்கிறாள் அம்பிகை. அறுநூற்றி எழுபத்தி இரண்டாவது நாமம் ஓம் பிரம்ம ஆத்ம ஐக்கிய ஸ்வரூபிண்யை நமக என்பதாகும். ஜீவ பிரம்ம ஐக்கிய வடிவினள். சோகம் என்னும் பாவனையால் ஜீவ பிரம்ம ஐக்கியம் ஏற்படும். அதாவது நானே அது என்று கருதியிருப்போருக்கு இறைவனோடு ஒன்றியிருக்கும் நிலை ஏற்படும். அவ்வாறே ஹம்ச மந்திரத்திலும் அந்த நிலையை அடையலாம் என்று கூறுவர். அறுநூற்றி எழுபத்தி மூன்றாவது நாமம் ஓம் பிருகத்யை நமக என்பதாகும். பெரிய நாயகி. பெரிய பொருட்கள் அனைத்தையும் விட பெரிதானது பரம்பொருள். மிக பெரியதை மகத் என்றும் மிகச் சிறியதை அணு என்றும் கூறுவர். மகத்தாகவும் அணுவாகவும் இருப்பவள் தேவி. தஞ்சையில் பிருகன் நாயகியாக புகழ் பெற்றவள் அம்பிகை. நிறைவாக வரும் அறுநூற்றி எழுபத்தி நான்காவது நாமம் ஓம் பிராமண்யை நமக என்பதாகும். அந்தன பெண். அந்தணர் என்போர் அறவோர். அந்தணர் என்ற சொல்லின் பெண்பாலாக விளங்குபவள். அந்தணர் என்றும் வேதியர் என்றும் சிவபெருமானை போற்றுவர். அவரது சக்தியாக திகழ்பவள். அவ்வாறே அந்தணன் என்ற சொல் பிரம்மனையும் குறிக்கும். அவனது சக்தியாகிய கலைவாணியின் வடிவாக இருப்பவள். அந்தணர் ஜெபிக்கும் மந்திரத்தின் தேவதையாகிய காயத்ரி தேவியாக விளங்குபவளும் அம்பிகையே. செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே, தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம். வையகத்தில் அன்பில் சிறந்த தவமில்லை. அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு என்று கூறிய மகாகவி பாரதியாரின் மகா வாக்கியங்களை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்ச்சி இனிதே நிறைவுறுகிறது.
நாளையும் அன்னையின் சிறப்புகளை கூறும் நாமங்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது நாமம் தொடங்கி அறுநூற்றி எழுபத்தி நான்காவது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.